நல்லா ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்திருக்கேன். கூடவே 2 தக்காளியும் போட்டு கரைச்சிருவோம். தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து இதில் நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு தூள் வச்சு எப்படி meen kulambu டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறோம். Beginners பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நல்ல மசாலாலாம் அரைச்சி எப்படி meen kulambu பண்ணுறது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். meen kulambu வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்படியே கலந்துருவோம். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. காரம் பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த குழம்பு தூளில் பார்த்திங்கன்னா நல்ல காரம் இருக்கும். அதனால எக்ஸ்ட்ரா மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கல. குழம்புக்கு மசால் ரெடி. அடுத்து தாளிக்கிறது தான். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் பொரிஞ்சதுமே ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அடுத்து வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துடலாம். அடுத்து உப்பை போட்டு தண்ணி உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறமா மீன் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் போட்டுக்கலாம். நம்ம குழம்பு தாளிச்சதுக்கு அப்புறமா அந்த மசாலோட பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா, அதாவது ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் ஆகும் அந்த பச்சை வாடை போகிறதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து முன்னாடியே எப்போயுமே பார்த்தீங்கன்னா மசால் தடவி வச்சுருப்பேன். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு இந்த மாதிரி மசால் தடவி தான் எடுத்து வைப்பேன். எப்போ நான் meen kulambu செஞ்சாலும் இப்படி தான் செய்வேன். மீன் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். மீனில் மசாலா போட்டு தடவி வச்சு மீன் குழம்புக்கு ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் போட்டதுனால நான் கரண்டி விட்டு கலர்றேன். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இந்த மாதிரிலாம் கரண்டி விட்டு கலரக்கூடாது. ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறணும். சூப்பராக வெந்து இப்படியே மேலே வருது பாருங்க. அவ்வளோதான், meen kulambu நல்லா வெந்துருச்சு. ரொம்ப போட்டு கலந்து விட வேண்டாம். அவ்வளோதான், இறக்கிடலாம். சூப்பரான meen kulambu ரெடி. இப்போ இறக்கி வச்சிடலாம்.